Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எப்படி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்லி கொடு இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து விஎன் அப்படிங்கிற எடிட்டிங் ஆப்பில் தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஃப்ரீ ஆப் தான். எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது, உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, வீடியோ எப்படி எடிட் பண்ணணுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
விஎன் அப்படிங்கிற எடிட்டிங் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம எடிட் பண்ண போயிடலாம். விஎன்னை கிளிக் பண்ணதும் எனக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் ப்ளஸ் குறியை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் குறியை கிளிக் பண்ணதும் நியூ ப்ராஜெக்ட்டுன்னு காட்டும். நியூ ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணோம்னா ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்ச வீடியோஸ் எல்லாம் இருக்கும், அதை போய் செலக்ட் பண்ணிக்கலாம். எத்தனை வீடியோ கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு தேவையோ அதை எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே தான் வந்து ஃபுல் எடிட்டிங் வேலையுமே இங்கே தான் வந்து நடக்கும். இங்கே வந்து எனக்கு தேவையானதை வந்து வீடியோஸ் ஓட்டி பார்த்து தெரிஞ்சுப்பேன். எது எது தேவையோ எது எது தேவையில்லையோ அதை வந்து கட் பண்ணி டிலீட் பண்ணிடுவேன். கட் பண்ணுறதுக்கு இங்கேயே கத்திரிக்கோளுமே கொடுத்துருக்காங்க, அதனால கட் பண்ணிவிட்டு டிலீட் பண்ணிடுவேன். டிலீட் பண்ண போகிற வீடியோஸ் மேலே அதாவது செலக்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு வீடியோ கட் பண்ணி கிளிப்பிங்ஸ் கட் பண்ணி டிலீட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கிளிப்பிங்ஸ் மேலே எல்லோ கலர் இருக்கணும், அப்போ தான் செலக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். செலக்ட் ஆகாத வீடியோவை டிலீட் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையில்லாத எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிடுறேன். நான் ஏன் இவ்வளோ கட் பண்ணி டிலீட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு இடத்துல ஃபோனை வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் உக்காந்து வீடியோஸ் எடுக்க ஆரம்பிப்போம், அதனால தான். இப்போ வந்து தேவையில்லாத எல்லாத்தையுமே கட் பண்ணி டிலீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வீடியோவில் ஸ்பீடு வேணும் அப்படின்னா ஸ்பீடு அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம். எனக்கு வந்து இப்போ ஸ்பீடு வேணும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்பீடு வந்து வச்சு நான் வந்து கரெக்ட் அப்படின்ற டிக் மார்க் கொடுத்துட்றேன். இப்போ வந்து இது எனக்கு தேவையில்லை, அதனால வந்து கேன்சல் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு எந்த இடத்துல உங்களுக்கு வந்து சவுண்டு வேணுமோ வச்சுக்கலாம். சவுண்டு தேவையில்லை அப்படின்னா வால்யூம் வந்துட்டு ஜீரோ வச்சிடலாம். ஜீரோ வச்சுட்டு கரெக்ட் டிக் மார்க் வந்து பண்ணிட்டேன். நான் ஏன்னா இங்கே வாய்ஸ் ஓவர் தான் நான் கொடுக்க போகிறேன், அதனால வால்யூம் வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மியூசிக் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணோம்னா இங்கே காட்டும், மியூசிக் காட்டும், அதுக்கப்புறம் ரெக்கார்டு காட்டும், அதுக்கப்புறம் மைக் காட்டும். மைக்கில் தான் எனக்கு வந்து வேலையே. இங்கே வந்து நிறைய மியூசிக் இருக்கும், விளாகுக்கு போடுற மாதிரி நிறையா இருக்கும். இந்த மியூசிக் எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஏன்னா இப்போ யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சாங்ஸ் எல்லாமே நல்லா கொடுக்குறாங்க.
நிறைய வந்து காப்பிரைட் இல்லாமல் சாங்ஸ் கொடுக்குறாங்க. அதனால வந்து நான் யூப்பு யூடியூப் யூடியூப் மியூசிக்கே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது தேவையில்ல, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா வந்து இந்த மியூசிக்கும் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். உங்களுக்கு வந்து எப்போ வேணும்னு சொல்லி கேட்கும். ஆன் this time எனக்கு வந்து இப்போ வேணும், நான் வந்து யூஸ் பண்ணும்போது மட்டும் மைக் ஆனில் இருந்தால் போதும்னு சொல்லி கிளிக் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். என்னென்ன பேசணும் அப்படின்றனோ அது எல்லாத்தையுமே பேசுவேன். அது வந்து ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு டேக் கூட போகும். நான் பேச வேண்டியது சரியாக பேசுனேன்னா தப்பாக பேசுனேன்னு சொல்லி அதை செக் பண்ணிவிட்டு, இந்த தப்புன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே ராங் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிடுவேன். கரெக்டாக பேசிட்டேன் அப்படின்னா ரைட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ வந்து நான் எஃபெக்ட் கொடுக்க போகிறேன். நான் ஏன் எஃபெக்ட் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாமே வீடியோஸ் நிறைய இடத்துல கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி போடும்போது அந்த வீடியோஸு கட் பண்ணி ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு மாதிரி தெரியும். அதுக்காக இந்த எஃப்எக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, எஃப்எக்ஸ் தெரியுதா சொல்லுங்கள். எஃப்எக்ஸ் வந்துட்டு நான் வந்து கொடுக்குறேன். எனக்கு வந்து இது பிடிக்கும். இதை பண்ணி வீடியோவில் வந்து ஒரு வீடியோ முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட்டு கிளிப்பிங்ஸ் இடத்துல இப்படி சுற்றிட்டு அந்த வீடியோ ரன் ஆகும்போது பார்க்கவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த எஃபெக்ட் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஃபில்டர் இங்கே கொடுக்க போகிறதில்ல. இப்போ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணோம்னா எக்ஸ்போர்ட் அப்படின்ற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ வீடியோ வந்து நான் எக்ஸ்போர்ட் கொடுத்துட்றேன். வீடியோ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆனதும் பார்த்திங்கன்னா மேலே டன்னுன்னு காட்டும். மேலே டன் அப்படின்றத வந்து டச் பண்ணிவிட்டு கேலரியில் போய் பார்க்கணும். நம்ம ஃபோனுடைய கேலரியை போய் பார்த்தோம்னா அந்த வீடியோ அதாவது சேவ் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியும். இப்போ நானும் போய் பார்க்குறேன், நான் இப்போ எடிட் பண்ண வீடியோ சேவ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு. ஆமாம், சேவ் ஆகிடுச்சு. இப்போ இந்த வீடியோ தான் எடிட் பண்ண சேவ் ஆயிருக்கு. இப்போ வந்து நான் யூடியூப்பில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். யூடியூப் எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது. கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதும் கீழே வந்து ஹோம் காட்டுது, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் காட்டுது, அதுக்கப்புறம் ப்ளஸ் குறி காட்டுது இல்லையா, அந்த ப்ளஸ் குறியை தான் கிளிக் பண்ணும். ப்ளஸ் குறி கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் காட்டும். நான் வந்து எடிட் பண்ணி வச்ச வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்ததும் இப்படி வந்து வீடியோ ஓட்டி காட்டும். நான் வந்து டன் கொடுத்துட்றேன். நான் வந்து எடிட்டிங்கில் எல்லாத்தையுமே கரெக்ஷன் பார்த்துட்டேன், அதனால் டன் கொடுத்துட்டேன். இங்கே வந்து வீடியோ ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. ப்ராசஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து நான் அங்கேயே மியூசிக் வந்து நான் வைக்கலை இல்லையா, அதனால் நான் மியூசிக் இங்கே தான் வைக்க போகிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற மியூசிக் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த படத்துலேருந்து, அதாவது வா வெண்ணிலாவே வாடாத பூவே, அந்த மியூசிக் தான் வைக்கலான் இருக்கேன். மியூசிக் வைக்கிறதுக்கு மேலே வந்து ஆட் சவுண்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போனால் அங்கேயே வந்து நிறைய மியூசிக் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சர்ச் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த பாட்டு வேணுமோ எந்த மியூசிக் வேணுமோ அதை டைப் பண்ணி அதை வந்து வர வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுறேன்.
ஏன்னா எனக்கு அந்த மியூசிக் வந்து பேக்ரவுண்டில் தான் வேணும், என்னுடைய வாய்ஸ் ஓவர் ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்றதுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஆடியோவுக்கு கொடுத்துட்டு, அதாவது எட்டு, நான் வந்து பத்துக்கு கம்மியாக தான் பேக்ரவுண்ட் வந்து வைப்பேன். கொடுத்ததும் அதை வந்து ரைட் மார்க் வந்து கிளிக் பண்ணிடுறேன். இங்கேயே நான் வந்து ஃபில்டர் கொடுத்துட்றேன். ஃபோனை வந்து இப்படி தள்ளும் போது வரும். அங்கேயே ஃபோனில், அதாவது யூடியூப் வீடியோஸ் போடுறவங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி தள்ளும் போது பிஓபி அப்படின்ற ஃபில்டர் ஆப்ஷனை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்தா இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடியோக்கு டைட்டில் கொடுக்குறதெல்லாம் இங்கே தான் கொடுக்கணும். டைட்டில் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முன்னாடி எடுத்த வீடியோஸை வந்து நீங்கள் கிளிக்கபிள் லிங்க்கில் கொடுக்கணும் அப்படின்னா ரிலேட்டட் வீடியோன்னு இருக்கும். அங்கே போயிட்டு கிளிக்கபிள் லிங்கை டச் பண்ணிங்கன்னா, அந்த வீடியோவை டச் பண்ணிங்கன்னா அது வந்து இங்கே வந்துடும், ரிலேட்டட் வீடியோவில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அப்லோட் பண்ணலை, ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் காட்டிகிட்ருக்கேன். இதை பப்ளிக்கில் வச்சு நான் அப்லோட் பண்ணலை, ப்ரைவேட்டில் போட்டுடுறேன். ப்ரைவேட் அப்படின்ற ஆப்ஷனை டச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இது ஃபுல்லாக சாம்பிள் வீடியோ தான், உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்ததும் இப்படி தான் வந்து யூடியூப்பில் காட்டும். சி your வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, சி வீடியோ. இப்போ வந்து வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஃபுல்லாக ப்ளூ கலரில் ரன் ஆகிட்டுருக்கு இல்லையா, வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்லோட் ஆனதும் அந்த வீடியோவை எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி your videos, அதாவது வீ யூடியூப்பில் வந்து இப்போ ப்ளூ கலரில் தெரியுது இல்லைங்களா, அங்கேயே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் யுவர் வீடியோஸ்ன்னு இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோஸ் வந்து வரும். வந்துருச்சா? ரெடி டு வாட்சுன்னு இருக்குது. வேறு யாருமே பார்க்க முடியாது, ஏன்னா ப்ரைவேட்டில் போட்டிருக்கேன், நான் மட்டுமே பார்க்குறேன். வீடியோஸ் வந்து இங்கே அழகாக வைஷுமா விளையாண்டுட்ருக்கா. ஓகே, இப்படி தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும். இப்போ வீடியோவும் அப்லோட் ஆகிடுச்சு. பப்ளிக்கில் போட்டிருந்தா எல்லாருமே பார்க்கலாம், நான் ப்ரைவேட்டில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான், வீடியோஸ் இவ்வளோ தான் அப்லோட் பண்ணுறது. அதுக்கப்புறம் என் வீடியோவே நான் போய் பார்க்குறேன். என் வீடியோவை பார்த்து அதுக்கு லைக் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோஸ் இப்படி தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். எடிட்டிங் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கலை.
அதை வந்து விருப்பப்பட்டு பண்ணும்போது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும், ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.